பனிரண்டு வயதுக்குட்பட்ட சிறுவர்களுக்கு விதிக்கப்பட்ட தடை, வெளியானது வர்த்தமானி. யாழ்ப்பாணத்தில் சட்டவிரோதமான முறையில் சுண்ணக்கல் அகழ்வு. மன்னார் கடற்பரப்பில் சடலம் மீட்பு. பாடசாலை நாட்களை நூற்றி எண்பத்தி ஓரு நாட்களாக குறைக்க கல்வி அமைச்சு நடவடிக்கை. பனிரண்டு வயதுக்குட்பட்ட சிறுவர்களை விளம்பரங்களில் பயன்படுத்துவதை தடை செய்யும் விசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதற்கான வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டுள்ளார். ஜனவரி முதலாம் திகதி முதல் பனிரண்டு வயதுக்குட்பட்ட சிறுவர்களை விளம்பரங்களில் பயன்படுத்துவது தடை செய்யப்படும் என சுகாதார பிரதி அமைச்சர் அசங்க விஜயமுனி ஏற்கனவே அறிவித்திருந்தார். குறித்த அறிவிப்பை அவர் கடந்த ஆறாம் திகதி நாடாளுமன்ற அமர்வில் விடுத்திருந்த நிலையில் தற்போது அது தொடர்பான வர்த்தமானி வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் சட்டவிரோதமான முறையில் சுண்ணக்கல் அகழ்ந்து திருகோணமலைக்கு கொண்டு சென்று விற்பனை செய்யப்படுகின்றது. இதனை கட்டுப்படுத்த எவரும் நடவடிக்கை எடுக்கவில்லை என பிரதேச மக்கள் கவலை தெரிவித்துள்ளனர். தென்மராட்சி பகுதியில் உள்ள தனியார் காணிகளிலேயே சுண்ணக்கல் உள்ளிட்ட கனிமங்கள் சட்டவிரோதமான முறையில் அகழ்ந்து எடுத்து செல்லப்படுகின்றது. தென்மராட்சியில் குறிப்பாக மந்துவில் வேம்புராய் பகுதியில் தனியார் ஒருவர் பெருமளவான நிலப்பரப்பினை வாங்கி தனது காணிக்குள் மண், சுண்ணக்கல் போன்றவற்றை அகழ்ந்து விற்பனை செய்து வருகின்றார். யாழ்ப்பாணத்தில் உள்ள பிரபல வர்த்தகர் ஒருவர் சுண்ணக்கற்களை அவரிடம் வாங்கி அவற்றை திருகோணமலையில் உள்ள சீமேந்து உற்பத்தி நிலையத்திற்கு விற்பனை செய்து வருகிறார். குறித்த தனிநபர்களின் செயற்பாடுகளினால் அப்பகுதியில் பாரிய பள்ளங்கள் தோன்றியுள்ளன. தமது காணிகளில் கனிம வளங்களை அகழ்ந்தவர்கள் தற்போது அரச காணிகளிலும் தமது கைவரிசையை காட்டத் தொடங்கியுள்ளனர். யாழ்ப்பாண குடா நாட்டில் உள்ள நீர்வளத்தை சேமிக்க பிரதான அச்சாணியாக சுண்ணக்கல் காணப்படுகின்றது. இது நீரினை தேக்கி வைக்க உதவுகின்றது. இங்கு மழை நீர் மூலம் ஊடுருவும் முழு நிலத்தடி நீரும் நன்னீராக மாறுகின்றது. கடல் மட்டத்திற்கு கீழே உவர் நீரும் கடல் மட்டத்திற்கு மேலே நன்னீரும் காணப்படுகின்றது. அவ்வாறான நிலையில் சட்டவிரோதமான முறையில் பெருமளவில் சுண்ணக்கல் அகழ்வு இடம்பெறுவதால் நிலத்தடி நீர் உவராகும் வாய்ப்பு அதிகமாக உள்ளது. அந்நிலையில் அதனை கட்டுப்படுத்த வேண்டும் என பல தரப்பினரும் கோரி வந்த நிலையில் கடந்த மே மாதம் முப்பதாம் திகதி யாழ் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் சட்டவிரோதமான முறையில் இரண்டு முதல் மூன்று மீட்டருக்கு மேல் ஆழமாக சுண்ணக்கல் அகழப்பட்டு யாழ் மாவட்டத்தில் இருந்து அனுமதியற்ற முறையில் வர்த்தக நோக்குடன் பிற மாவட்டங்களுக்கு சுண்ணக்கல் எடுத்து செல்லப்படுகிறது என நாடாளுமன்ற உறுப்பினர் சி ஸ்ரீதரன் குற்றம் சாட்டி அதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு கோரினார். அதனைத் தொடர்ந்து ஜூன் மாதம் குறித்த பகுதிகளை அப்போதைய ஒருங்கிணைப்பு குழு தலைவரான டக்ளஸ் தேவானந்தா நேரில் சென்று பார்வையிட்டிருந்தார். ஆனாலும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாத நிலையில் தொடர்ந்தும் சுண்ணக்கல் அகழ்வு இடம்பெற்று வருகின்றது. இது தொடர்பில் கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் அகழ்வுகள் இடம்பெறும் பகுதிகளை நேரில் சென்று பார்வையிட்டு அகழ்வு பணிகளை இடைநிறுத்த விரைந்து நடவடிக்கை எடுப்பேன் என அப்பகுதி மக்களுக்கு உறுதி அளித்திருந்தார். ஆனாலும் இன்னமும் அகழ்வு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதால் தமது பகுதியை காப்பாற்ற உடனடியாக சம்பந்தப்பட்ட தரப்பினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மக்கள் கோரியுள்ளனர். மன்னார் சவுத் பார் கடற்பரப்பில் மிதந்து வந்த சடலம் ஒன்றினை கடற்படையினர் மீட்டுள்ளனர். கடற்தொழிலாளர்கள் கடற்படையினருக்கு வழங்கிய தகவலின் அடிப்படையில் சடலத்தை மீட்ட கடற்படையினர் சவுத் பார் கடற்கரைக்கு கொண்டு வந்தனர். பின்னர் சம்பவம் இடத்திற்கு வருகை தந்த மன்னார் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்த போது சடலமாக மீட்கப்பட்டவர் மன்னார் சாந்திபுரம் பகுதியைச் சேர்ந்த சதாசிவம் ராசு ஐம்பத்தி ஐந்து வயது என உறவினர்களால் அடையாளம் காணப்பட்டார். இக்குடும்பஸ்தர் கடந்த இருபத்தி எட்டாம் திகதி முதல் காணாமல் போன நிலையில் உறவினர்கள் இவரை தேடி வந்துள்ளனர். இந்நிலையில் கூலி தொழிலாளியான குறித்த நபர் நேற்றைய தினம் மன்னார் சவுத் பார் கடற்பரப்பில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பாடசாலை நாட்களை நூற்றி எண்பத்தி ஓரு நாட்களாக குறைக்க கல்வி அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது. அரசாங்கம் வருடத்திற்கு இருநூற்றி பத்து நாட்கள் பாடசாலைகளை நடத்தினாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பாடசாலை நாட்களை நூற்றி எண்பத்தி ஓரு நாட்களாக குறைக்க கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. அதிகளவிலான பொது விடுமுறைகள் மற்றும் பாடசாலைகளின் முதல் தவணை தாமதமாக தொடங்குவதால் அரசு பாடசாலைகள், அரசு அங்கீகரிக்கப்பட்ட தனியார் பாடசாலைகள் மற்றும் பிரிவினாக்களில் பாடசாலை மாணவர்களில் இருநூற்றி பத்து நாட்கள் வருகை தேவை. ஆனால் அடுத்த வருடம் முதல் பாடசாலை நாட்களை நூற்றி எண்பத்தி ஓரு நாட்களாக குறைக்க கல்வி அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான மூன்றாம் தவணையை நிறைவு செய்யும் வகையில் ஜனவரி மாதம் இரண்டாம் திகதி முதல் இருபத்தி நான்காம் திகதி வரை முதல் மூன்று வாரங்களுக்கு பாடசாலைகள் நடைபெறும். கல்வி அமைச்சின் கூற்றுப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான தவணை தொழில்நுட்ப ரீதியாக ஜனவரி இருபத்தி ஏழாம் திகதி ஆரம்பமாகின்றது. முட்டை விலை குறைந்த போதிலும் அதனுடன் சார்ந்த சிற்றுண்டிகளின் விலைகள் இதுவரை குறையவில்லை. முட்டையொன்றின் விலை இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி மூன்று ரூபாக குறைந்துள்ள போதிலும் முட்டை தொடர்பான பொருட்களின் விலையில் மாற்றம் இல்லை என சந்தை தகவல்கள் தெரிவிக்கின்றன. முட்டையில் தயாரிக்கப்படும் முட்டை ரொட்டி, கொத்து, முட்டை ரோல், கேக் போன்ற முட்டை சார்ந்த தின்பண்டங்களின் விலை இன்றும் முட்டை விலையுடன் அதிகரித்து வருகின்றது. முட்டை எழுபது ரூபாய்க்கு விற்கப்பட்ட போது ஒரு முட்டை ரொட்டியின் விலை நூற்றி இருபது முதல் நூற்றி முப்பது ரூபாய் வரை இருந்த நிலையில் தற்போது அந்த விலைக்கே முட்டை ரொட்டி விற்கப்படுகின்றது. எழுபது ரூபாயாக இருக்கும் முட்டை ரோல் விலை இன்னும் குறையவில்லை. முட்டை விலை குறைவடைந்ததன் பலனை நுகர்வோருக்கு வழங்காமல் மோசடி வியாபாரிகள் பெரும் லாபம் ஈட்டும் நிலை காணப்படுகின்றமை சந்தை அவதானத்தில் காணப்படுகின்றது.
அமெரிக்காவில் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் டொனால்ட் டிரம்பின் வெற்றிக்கு உலகின் மிகப்பெரிய பணக்காரரான எலான் மஸ்க் உதவி புரிந்துள்ளார். வெளிப்படையாக பிரசாரத்தில் ஈடுபட்டதுடன் மில்லியன் கணக்கில் தேர்தல் நிதி அளித்துள்ளார். இதனால் டொனால்ட் ட்ரம்ப் அவரை முக்கிய பொறுப்பில் நியமித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் பொது தேர்தலில் ஆதிக்கம் செலுத்த முயற்சி செய்கின்றார் என ஜெர்மனி குற்றம் சாட்டியுள்ளது. எலான் மஸ்க் எக்ஸ் பக்கத்தில் ஏ எஃப் டி ஜெர்மனிக்கான தீவிர வலதுசாரியால் மட்டும்தான் ஜெர்மனியை காப்பாற்ற முடியும் என குறிப்பிட்டிருந்தார். ஜெர்மனி செய்தித்தாள் ஒன்று வெளியிட்டிருந்த கருத்து கணிப்பை மேற்கோள் காட்டி தனது கருத்தை அவர் இரட்டிப்பாக்கியுள்ளார். ஆந்திரா மாநிலம் ஸ்ரீ ஹரிகோட்டாவின் சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு மைய இரண்டாவது தளத்திலிருந்து ராக்கெட் விண்ணில் செலுத்தப்பட்டது. ராக்கெட் ஏவுவதற்கான இருபத்தி ஐந்து மணி நேர கவுண்ட் டவுன் நேற்று இரவு எட்டு முப்பத்தைந்து மணிக்கு தொடங்கியது. P S L V C அறுபது ராக்கெட்டில் இருபத்தி நான்கு ஆய்வு கருவிகள் இடம்பெற்றுள்ளன. ராக்கெட்டின் போயம் நான்கு எனப்படும் நான்காம் நிலையில் இந்த ஆய்வு கருவிகள் உள்ளன. இதில் பதினான்கு ஆய்வு கருவிகள் இஸ்ரோ தயாரித்தவை. எஞ்சிய பத்து கருவிகளும் கல்வி நிறுவனங்களும் பிற தனியார் நிறுவனங்களும் தயாரித்துள்ளவை.
வரலாற்றில் இன்று. ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஏழு ஆறுமுக நாவலர் தனது முதலாவது பிரசங்கத்தை வண்ணார்பண்ணை வைத்தீஸ்வரன் கோயிலில் ஆரம்பித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று லண்டனின் பிக் பென் மணிக்கூட்டின் மணியொலி மணிக்கொரு தடவை பிபிசியில் ஒளிபரப்பு செய்ய ஆரம்பிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ராஜீவ் காந்தி இந்திய பிரதமர் ஆனார். இரண்டாயிரத்தி பதினாலு சாங்காயில் இடம்பெற்ற புத்தாண்டு கொண்டாட்ட நெரிசலில் முப்பத்தாறு பேர் உயிரிழந்தனர், நாற்பத்தொன்பது பேர் காயமடைந்தனர்.
தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.